இயல் 1. துணை பாடம் நந்தினியின் கனவு. பாடம் அறிமுகம். நாம் அனைவரும் கனவு காண்கிறோம். கனவுகள் நம் நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றும் என்று சொன்னால் தவறில்லை. மேலும் அவை நல்ல செயல்களை செய்ய தூண்டுகின்றன. நந்தினியின் கனவும் அவளை கல்வி கற்க தூண்டுகிறது. கனவுகள் சில சமயங்களில் மனதில் ஆழமாக வேரூன்றுவதன் மூலம் நமக்கு வழிகாட்டியாக மாறும். அதாவது அவற்றை நிறைவேற்றுவதில் நாம் உறுதியாக இருப்போம். வாழ்க்கை மதிப்பு. நம் எண்ணங்களே நம் கனவுகளை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதை நந்தினியின் கனவு மூலம் அறியலாம். சென்னையில் மேற்கு பகுதியில் போரூர் என்று ஒரு ஊர் உள்ளது. ராதிகாவின் தந்தை சில நாட்களுக்கு முன்பு அங்கு மாற்றப்பட்டார். ராதிகாவிற்கு அங்கே ஒரு பள்ளியில் சேர்க்கை கிடைத்தது. அவள் 5ஆம் வகுப்பு மாணவி. 2-3 நாட்களாக அவளுடைய வகுப்பில் இருந்த பெண்கள் அவளிடமிருந்து விலகியே இருந்தார்கள். பின்னர் அவர்கள் அவளுடன் நட்பு கொண்டார்கள். ஒரு குழந்தை உணவை திருடி சாப்பிட்டதால் ராதிகா டிஃபனை பாதுகாப்பாக வைக்கச் சொன்னது சிறுமிகள்தான். சில சமயங்களில் ஒவ்வொருவரின் உணவும் காணாமல் போகும். உணவு திருடனை கையும் களவுமாக பிடிக்க குழந்தைகள் கண்காணித்து வந்தனர். பள்ளியின் சாளரங்களின் ஓரமாக ஒரு அழுக்கு உடையணிந்த சிறுமி சுற்றித் திரிவதாக வகுப்பின் குழந்தைகள் சந்தேகப்பட்டனர். அவள் உணவை திருடுகிறாள். அவள் வகுப்பறையை தூரத்திலிருந்து பார்ப்பதை குழந்தைகள் தங்கள் வகுப்பறையின் சாளரத்திலிருந்து அடிக்கடி பார்த்திருக்கிறார்கள். பலமுறை குழந்தைகள் அவளை பிடிக்க விரும்பினர். அவள் உடனடியாக ஓடிவிட்டாள். ஒரு நாள் இடைவேளையில் எல்லா குழந்தைகளும் அந்தந்த வகுப்பிலிருந்து வெளியே வந்து நண்பர்களுடன் உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். சிலர் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது அதே சிறுமி எல்லைக்கு அருகே இருந்த குப்பை தொட்டியின் சுவரின் மறைப்பில் ஒளிந்து கொண்டு குழந்தைகள் கூட்டத்தை பேராசையுடன் பார்த்து கொண்டிருந்தாள். அந்த அழுக்கு உடையை தைத்து அணிந்திருந்த சிறுமியை சில குழந்தைகள் பார்த்துள்ளனர். 4-5 குழந்தைகள் கையில் கற்களுடன் அவளை நோக்கி ஓடினர். குழந்தைகள் தன்னை நோக்கி வருவதை பார்த்து அவள் ஓடினாள். அப்போது ரோஹித் அவளை நோக்கி ஒரு கல்லை வீசினான். அந்த கல் சிறுமியின் நெற்றியில் பட்டுவிட்டது. கல் தாக்கியவுடன் இரத்த ஊற்று வெளியேறி சிறுமி அங்கேயே மயங்கி விழுந்தாள்.
குழந்தைகள் கூட்டம் கூடியது. கூட்டத்தை கண்ட ராதிகாவும் தன் தோழிகளுடன் அங்கே சென்றாள். சாப்பாடு திருடன் இன்று பிடிபட்டான் என்று பிள்ளைகள் சொல்லிக் கொண்டிருந்தனர். சிறுமி மயங்கி கிடந்தாள். நெற்றியில் இருந்து இரத்தம் வழிந்தது. குழந்தைகள் மகிழ்ந்தனர். ராதிகா அவளை இந்த நிலையில் பார்த்ததும் அவளால் அவளை விட்டு விலகி இருக்க முடியவில்லை. வேகமாக அந்த பெண்ணை அடைந்தாள். அவளது நெற்றியை தன் கைக்குட்டையால் இறுக்க கட்டிக்கொண்டு தன் தோழிகளிடம், ராணி, அன்ஷு மற்றும் கீதா ஒன்றாக வாருங்கள், இவளை தலைமை ஆசிரியர் அறைக்கு தூக்கிச் செல்லலாம் என்றாள். கீதா சொன்னாள், ராதிகா, இந்த பொண்ணு ஒரு சாப்பாட்டு திருடி, இப்போதுதான் பிடிபட்டிருக்கிறாள். நீ அவளை தலைமை ஆசிரியர் அறைக்கு கொண்டு போகச் சொல்கிறாய்? கீதா, இந்த பொண் சாப்பாடு திருடியா இல்லையான்னு அப்புறம் முடிவு செய்வோம். இப்போது அவளுடைய உயிருக்கு ஆபத்து. உடனே டாக்டரிடம் கூட்டிச் செல்ல உதவுங்கள். இப்படியே ரத்தம் வழிந்தால் செத்து விடுவாள் என்றாள் ராதிகா. இரத்தத்தை பார்த்ததும் குழந்தைகள் கூட்டம் கலைய ஆரம்பித்தது. ராதிகா தனது தோழிகள் உதவியுடன் சிறுமியை மருத்துவரிடம் அழைத்துச் சென்றாள். டாக்டர் உடனே அவளுக்கு ஊசி போட்டார். நெற்றியில் ஏற்பட்ட காயத்தை சுத்தம் செய்தார். நெற்றியில் பலத்த காயம் ஏற்பட்டதால் 3 அல்லது 4 தையல் போட வேண்டியதாயிற்று. டாக்டர் சிகிச்சை அளிக்கும் வரை ராதிகா தன் தோழிகளுடன் அங்கேயே அமர்ந்திருந்தாள். டாக்டர் ராதிகாவிடம் சொன்னார், ராதிகா, நீ சீக்கிரம் அழைத்து வராமல் இருந்திருந்தால் இந்த பெண்ணு உயிருக்கு ஆபத்து வந்திருக்கும். இப்போ பரவாயில்லை, நான் அவளுக்கு மருந்து கொடுத்திருக்கிறேன். ராதிகா தினமும் அந்த பெண்ணை பார்த்து செல்வது வழக்கம். அந்த பெண் கூப்பிய கைகளுடன் இதை திரும்ப திரும்ப சொல்வாள், நான் உணவை திருடவில்லை, நான் உணவு திருடி அல்ல என்று. அப்புறம் எதுக்கு வகுப்பறையின் அருகில் நின்று ரகசியமாக பார்த்து கொண்டிருந்தாய்? ஏன் கூப்பிட்டதும் ஓடி போய்விட்டாய்? உண்மையை சொல். எதற்கு தினமும் பள்ளியை சுற்றி வருகிறாய் என்று ராதிகா அந்த பெண்ணிடம் கேட்டாள். அக்கா, என் அப்பா மிகவும் ஏழை. குப்பை, புட்டிகள், மெழுகுகள் போன்றவற்றை சேகரித்துதான் என்னை இங்கு அனுப்புவார். எனக்கு குப்பைகளை சேகரிக்க பிடிக்கவில்லை. நானும் படிக்க விரும்புகிறேன். பள்ளி சீருடை அணிந்து பையுடன் பள்ளிக்கு வர விரும்புகிறேன். ஆனால் அது முடியாது என்று எனக்கு தெரியும். இது என்னுடைய கனவு. என்னுடைய கனவும் சில நேரம் நனவாகும் அக்கா. நீங்கள் அனைவரும் வாசிப்பதையும் விளையாடுவதையும் பார்க்க எனக்கு மிகவும் பிடிக்கும். அதனால்தான் உங்கள் பள்ளிக்கு அருகில் நின்று உங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் திருடியதில்லை என்று கூறிவிட்டு சிறுமி வருத்தமடைந்தாள்.
அப்புறம் ஏன் ஓடி வந்தாய் என்று ராதிகா கேட்டாள். நீங்கள் என்னை பிரித்து அடித்து விடுவீர்களோ என்று நான் பயந்தேன். அதனால்தான் யாராவது என்னை நோக்கி வருவதைக் கண்டால் நான் ஓடிவிடுவேன். இனி நான் வரமாட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் ராதிகா அக்கா என்று கூறி அந்த பெண் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தாள். சரி, நீ அழாதே. உன் பெயர் என்ன என்று ராதிகா கேட்டாள். என் பெயர் நந்தினி என்று அந்த பெண் பதிலளித்தாள். உனக்கு பள்ளிக்கூடம் ரொம்ப பிடிக்கும் என்றால் உன் அப்பாவிடம் சொல்லி ஏன் சேர்க்கை வாங்காமல் இருக்கிறாய்? அக்கா, யார் என்னை பள்ளியில் சேர்த்துக் கொள்வார்கள்? நாங்கள் ஏழைகள் அல்லவா? என் அப்பாவிடம் புத்தகம் வாங்குவதற்கும் பள்ளி சீருடை வாங்குவதற்கும் பணம் இல்லை என்று நந்தினி வருத்தத்துடன் சொன்னாள். சரி நந்தினி, நான் உனக்காக புத்தகங்களை கொண்டு வருகிறேன். நான் என்னுடைய எல்லா புத்தகங்களையும் வைத்திருக்கிறேன். அவற்றை நீ படித்துப்பார். நான் என் அப்பாவிடம் சொல்லி நந்தினிக்கு பள்ளி சீருடையை வாங்கி தருகிறேன் என்று கீதா சொல்ல ஆரம்பித்தாள். டாக்டர் அஜய் ஏற்கனவே இந்த பெண் மாணவர்களால் ஈர்க்கப்பட்டார். அவர்களின் வார்த்தைகளை கேட்டதும் அவர் நாற்காலியிலிருந்து எழுந்து சிறுமிகளின் அருகில் நின்றார். அவர் ராதிகாவின் முதுகில் தட்டி கொடுத்து சொன்னார், ராதிகா, நீ ரொம்ப நல்ல பெண். நந்தினியும் பள்ளி செல்ல வேண்டும் என்று நினைக்கிறாய். அது ரொம்ப நல்ல விஷயம். நீங்கள் எப்போது புத்தகங்கள் சீருடைக்கு ஏற்பாடு செய்கிறீர்களோ அப்போது சேர்க்கை செலவுகளை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். டாக்டர் அஜயின் பேச்சை கேட்டு பெண்கள் அனைவரும் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தனர். நந்தினியின் முகம் மகிழ்ச்சியில் நிரம்பியது. அவளும் பள்ளியில் சேர்ந்து படிக்க முடியும் என்பதை அவளால் நம்ப முடியவில்லை. நம் நாட்டில் ஒரு பெரிய முரண்பாடு உள்ளது. நந்தினி போன்ற பல சிறுவர் சிறுமிகள் படிக்க விரும்புகிறார்கள். ஆனால் வறுமை காரணமாக அவர்கள் படிப்பை இழக்கிறார்கள். நாம் அனைவரும் அவர்களை புறக்கணித்தும் மற்றும் வெறுப்புடனும் பார்க்கிறோம். ராதிகா தைரியம் காட்டி அவளை இங்கு வரவழைக்காமல் இருந்திருந்தால் நந்தினியின் கனவு அங்கேயே முடிந்திருக்கும். பெரியவர்களால் நினைத்து கூட பார்க்க முடியாத இவ்வளவு பெரிய வேலையை சிறு குழந்தைகளால் செய்ய முடியும் என்று இன்று நான் பெருமையாகச் சொல்ல முடியும் என்று சொல்லிக்கொண்டே உணர்ச்சி வசப்பட்டார் டாக்டர் அஜய். ராதிகா சில நல்ல செயல்களை செய்ததாக உணர்ந்தாள். டாக்டர் அஜய் தனது மேற்பார்வையில் நந்தினி கல்வி கற்க உதவினார். நந்தினி புதிய ஆடையை அணிந்து பள்ளிக்கு வந்ததும் முழு உலகத்தின் மகிழ்ச்சி தனக்கு கிடைத்ததாக உணர்ந்தாள். அவளது கனவு இன்று நனவாகியுள்ளது. பள்ளி சீருடை உடுத்தி இறைவணக்க கூட்டத்தில் நின்று கொண்டிருந்த நந்தினியை பார்த்ததும் ராதிகாவின் கண்கள் ஆனந்த கண்ணீரால் நிறைந்தன. ராதிகா தன்னை போன்ற சிறு குழந்தைகளால் கூட நந்தினியை போன்ற பல சிறுமிகளின் கனவுகளை நிறைவேற்ற முடியும் என்று நினைத்து மகிழ்ந்தாள்.